உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது நாம் இவ்வாரத்தின் ராசி பலன்களை பார்ப்போம். முதலில் இவ்வாரத்தின் கிரகநிலைகள். ரிஷபத்தில் சுக்கிரன், மிதுனத்தில் குரு, கடகத்தில் சூரியன் மற்றும் புதன், சிம்மத்தில் செவ்வாய் மற்றும் கேது, கும்பத்தில் சனி வக்ரம் மற்றும் ராகு. முதலில் மேசம். கடகராசியில் சூரியன் நுழைகிறார். அங்கே மூன்றுக்குரிய புதன் மூன்றுக்கு இரண்டாம் இடமாகிய சுகஸ்தானத்தில் சூரியனோடு அமர்ந்திருக்கிறார். பிரயாணங்களின் மூலம் வருமானம் கிடைக்க வாய்ப்புண்டு. தன குடும்பஸ்தானாதிபதியான சுக்கிரன் வலுப்பெற்று இருப்பதால் பொருளாதார ஏற்றம் உண்டு. வசதியான வாழ்க்கைக்காக சில பொருள்களை வாங்குவீர்கள். வேலை செய்யும் இடத்தில் நெருக்கடிகள் நீங்கும். சேமிப்புக்கு வழி உண்டு. தொழில்துறையில் உள்ளவர்களுக்கு லாபம் உண்டு. ஊழியர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். வேலைக்கு முயற்சி செய்பவர்களுக்கு வேலை கிடைக்கும். மூன்றில் குரு இருப்பதால் உடல் நல பிரச்சனைகள் உண்டாகும். நான்கில் சூரியன் இருப்பதால் தேவையற்ற விரோதங்கள் உருவாக வாய்ப்புண்டு. கணவன் மனைவி இருவருக்கிடையே அன்பு சற்று பாதிக்கப்படும். சுபகாரிய முயற்சிகளில் சிறு தடைகள் ஏற்பட்டு நிறைவேறும். வெளிநாட்டில் பணிபுரிபவர்களுக்கு அவ்வப்பொழுது பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புண்டு. சக்திக்கு மீறிய உழைப்பும் பணிச்சுமையும் மனநிலையை பாதிக்கும். சூரிய நாராயணரை வணங்குங்கள். அதுவே மேசராசிக்கான பரிகாரமாகும். அடுத்தது ரிஷபம். இதுவரை இரண்டில் மனக்கவலை அளித்துக் கொண்டிருந்த சூரியன் மூன்றாம் இடத்திற்கு சென்று அமர்கிறார். சூரிய பலத்தால் நினைத்த காரியங்கள் நிறைவேற வாய்ப்புண்டு. மன சஞ்சலங்கள் அகன்று தெளிவு உண்டாகும். வார்த்தைகளில் வீரியம் இருக்கும். சூரியனும் புதனும் இணைந்திருப்பதால் எந்த விஷயத்தையும் உறுதியுடன் தீர்மானத்துடன் அணுகி வெற்றி பெறுவீர்கள். சகோதர கருத்து வேறுபாடுகள் மறையும். குடும்ப பிரச்சனைகள் மெல்ல மெல்ல தீரும். இரண்டாம் இடத்தில் குரு பலம் பெற்றிருப்பதாலும் ராசிநாதன் ஆட்சி பெற்றிருப்பதாலும் எடுத்த காரியங்கள் வெற்றி பெறும். பொருளாதாரம் முன்னேற்றமாக இருக்கும். சனி வக்கரமடைந்திருக்கிறார். செவ்வாய் பார்க்கிறார். பெற்றோர் வழியில் பிரச்சனைகள் வரலாம். படிப்புக்கு ஏற்ற உத்தியோகம் அமையவில்லையே என்று வருந்துவீர்கள். தொழிலில் சில எதிர்பாராத பிரச்சனைகள் தலைதூக்கும். பாகஸ்தர்கள் ஏருக்கு மாறாக சில காரியங்களை செய்து உங்கள் அதிருப்தியை பெறுவார்கள். சக ஊழியர்கள் சங்கடத்தில் மாட்டிவிட்டு செல்லும் வாய்ப்பு உண்டு. இருபத்தி ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை ராசிக்குள் சந்திரன் நுழைகிறார். பரிகாரம்: பெருமாள் கோயிலுக்கு சென்று வழிபட்டு வாருங்கள். அடுத்தது மிதுனம். பன்னெண்டில் சுக்கிரன் இருப்பதும் ராசிக்கு மூன்றாம் இடத்தில் கேதுவும் ஒன்பதாம் இடத்தில் ராகுவும் இருப்பதும் கொஞ்சம் சாதகமான அம்சங்கள் தான். ராசிக்கு இரண்டாம் இடத்தில் ராசிக்குரிய புதன் சூரியனோடு இணைந்து யோகத்தை தருகின்றார். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும்.
கேட்ட இடத்தில் பணம் கிடைக்கும். தகவல் தொழில்நுட்பத்துறை மற்றும் பொருளாதாரத்துறைகளில் வேலை செய்பவர்களுக்கு முன்னேற்றம் உண்டு. அவர்கள் எதிர்பார்த்த ஊதிய உயர்வும் பதவி உயர்வும் கிடைக்கும். குரு ஏழாம் இடத்தை பார்ப்பதால் குடும்பத்தில் சுமூகமான உறவு நிலைக்கும். வேலை செய்யும் இடத்தில் உற்சாகமாக இருப்பீர்கள். உயர் அதிகாரிகளின் அன்பும் ஆதரவும் உண்டு. சகோதர உறவுகள் சற்று பாதிக்கும். பூர்வீகத்தில் சொத்து பிரச்சனைகள் தலைதூக்கும். ஜென்மராசியில் குரு பகவான் இருப்பதால் எண்ணத்தில் தடைகள் ஏற்பட்டு செயல்களையும் பாதிக்கும். திடீர் முடிவுகள் எடுத்து சில பிரச்சனைகளில் மாட்டிக்கொள்ளும் வாய்ப்பு உண்டு என்பதால் எதையும் யோசித்து செய்ய வேண்டும். இருபத்தி மூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி ஐந்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை ராசிக்குள் சந்திரன் நுழைகிறார். பரிகாரம்: சனிக்கிழமை தோறும் பூஜை அறையில் நல்லெண்ணெய் போட்டு ஒரு அகல் விளக்கை ஏற்றி வாருங்கள். உங்களது கஷ்டங்கள் அனைத்தும் தீரும். அடுத்தது கடகம். தன குடும்பஸ்தானாதிபதியான சூரியன் ராசிக்குள் நுழைகிறார். புதனுடன் இணைந்திருக்கிறார். மூன்றுக்கு பதினொன்றாவது இடம் பலம் பெறுவதால் சில ஆசைகள் நிறைவேறும் சந்தர்ப்பங்கள் உண்டு. ராசிக்கு பதினொன்றாம் இடத்தில் சுக்கிரன் இணைந்திருப்பது யோகங்களை அனுபவிக்கும் வாய்ப்பை தரும். விருந்து கேளிக்கை என்று கலந்து கொள்ளும் சந்தர்ப்பங்கள் உண்டு. நட்பு பாராட்டி மகிழ்ச்சி அடைவீர்கள். அத்தியாவசிய பொருள்களை வாங்குவீர்கள். வீடு கட்டுவது, வீட்டில் மராமத்து பணிகள் செய்வது போன்ற செயல்களில் ஈடுபடும் வாய்ப்பு உண்டு. தாய் வழி உறவுகளின் சுப நிகழ்ச்சிகளில் பங்கெடுத்துக் கொள்வீர்கள். அஷ்டமச்சனி வக்ரம் பெறுவதால் சில எதிர்பாராத நல்ல செயல்கள் நடந்து உற்சாகத்தை தரும். ராசியில் சூரிய பகவான் இருப்பதால் அலைச்சல்கள் ஏற்பட்டு அஜீரணம் ஏற்படலாம். வயிற்று கோளாறுகள் ஏற்படலாம். சுகக்குறைவு அவ்வப்பொழுது எட்டி பார்க்கும். ஓய்வு கிடைக்காது. தொடர் பிரயாணங்களில் இருக்க வாய்ப்புண்டு. பிறரிடம் பொறுப்பை ஒப்படைத்துவிட்டு நினைத்தபடி செய்யவில்லையே என்று வருந்துவீர்கள். கவனக்குறைவான பேச்சால் சிக்கல் ஏற்படும். இருபத்தைந்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை ராசிக்குள் சந்திரன் நுழைகிறார். பரிகாரம்: தாயாரையும் பெருமாளையும் வணங்குங்கள். உங்களது மனக்குழப்பங்கள் மாறி மகிழ்ச்சி பெருகும். அடுத்தது சிம்மம். பல கிரகங்கள் சாதகமற்று இருந்தாலும் குரு பகவான் லாபஸ்தானத்தில் அமர்ந்து உங்கள் எண்ணத்தை எப்படியாவது ஒரு வழியில் பூர்த்தி செய்து தந்துவிடும் அமைப்பை பெற்றிருக்கிறது. முயற்சியும் பொறுமையும் மட்டுமே உங்களுக்கு வரும் பலன்களை அதிகரிக்க செய்யும். தீய பலன்களை குறைக்கும். பொருளாதாரம் சுமாராக இருப்பதால் சேமிப்பில் கவனம் செலுத்த வேண்டும். திட்டமிட்ட செலவு உங்கள் பொருளாதார சிக்கலை குறைக்கும். கலத்திரஸ்தானத்தில் இரண்டு தீய கிரகங்கள் அமர்ந்து உங்கள் ராசியை பார்க்கிறது. ராசியில் கேது செவ்வாய் இணைந்திருக்கிறார்கள். அவசரப்பட்டு வார்த்தைகளை விட்டுவிடாதீர்கள். கணவன் மனைவி பிரச்சனைகளை எச்சரிக்கையுடன் கையாள வேண்டும். யார் ஒருவர் சற்று அதிகப்படியாக பேசினாலும் அதை மிகப்பெரிய சண்டையை உருவாக்கும். சமாதானமாக செல்வதன் மூலம் இந்த வாரத்தை சமாளித்து விடலாம். பரிகாரம்: செவ்வாய்க்கிழமை தோறும் விநாயகப் பெருமானை வணங்குங்கள். உங்களது வேதனைகள் அனைத்தும் மாறும்.
அடுத்தது கன்னி. லாபஸ்தானத்தில் சூரியன், பாகிஸ்தானத்தில் சுக்கிரன். இதைவிட வேற என்ன செய்ய வேண்டும்? இது தவிர குரு உங்கள் தனஸ்தானத்தை பார்வையிடுகிறார். குடும்பஸ்தானம் வலுப்பெறுகிறது. யோகமான கிரக நிலைகள் என்பதால் நீங்கள் எதிர்பார்த்த பல விஷயங்கள் அதிக முயற்சியின்றி நடைபெறும். தொழில் லாபகரமாக இருக்கும். பொருளாதார பிரச்சனைகள் தீரும். வெற்றிகரமான திட்டங்களை நிறைவேற்றும் வாய்ப்பு ஏற்படும். கலைஞர்களுக்கு ஆதாயமான வாய்ப்புகள் கிடைத்து பொருளாதாரத்தில் சிரமங்கள் குறையும். மேலதிகாரிகளின் ஒத்துழைப்பு உண்டு. சனி வக்ரம் பெறுவதாலும் செவ்வாயின் பார்வையை பெறுவதாலும் குடும்பத்தில் பிரச்சனைகள் தலைதூக்கும் என்பதால் குடும்ப பஞ்சாயத்துகளில் கவனமாக பேசுங்கள். தேவையில்லாமல் பேசி சிக்கலை அதிகப்படுத்த வேண்டாம். உறவினர்களிடம் கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். உறவுகள் சீர்கெடும் என்பதை கவனத்தில் கொண்டு இயங்குங்கள். பரிகாரம்: விநாயகரையும் வராக பெருமானையும் வணங்குங்கள். கேது செவ்வாயினால் ஏற்படும் தோஷங்கள் குறையும். அடுத்தது துலாம். இதுவரை பாகிஸ்தானத்தில் இருந்த சூரியன் கர்மஸ்தானத்துக்கு வந்து பலம் பெற்றிருக்கிறார். அஷ்டமத்தில் இருந்தாலும் ராசிநாதனுக்கு அஷ்டம தோஷம் இல்லை. அவர் ஆட்சி பெற்றிருக்கிறார். குரு உங்கள் ராசியையும் வீரிய ஸ்தானத்தையும் பார்வையிடுகிறார். பல கிரகநிலைகள் சாதகமாகவே அமைந்திருக்கின்றன. அரசாங்க காரியங்கள் சிறப்புடன் நிறைவேறும். போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெறுவீர்கள். லாபஸ்தானத்தில் உள்ள செவ்வாய் உங்கள் தைரியத்தை அதிகரிக்கச் செய்யும். பொருளாதாரத்தில் நல்ல ஏற்றம் உண்டு. சேமிப்புக்கும் இடம் உண்டு. கலைத்துறையினர் ஆதாயம் பெறுவார்கள். ஐந்தாம் இடத்தில் சனி வக்கரகதியில் இருக்கின்றார். குழந்தைகள் விஷயத்தில் அதிஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். தொழில் பிரச்சனைகள் தலைதூக்கும். தொழில் போட்டிகள் குழப்பத்தை தரும். கூட்டுத் தொழிலில் கவனம் தேவை. ராசிநாதனே எட்டாம் இடத்தில் உள்ளதால் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டும். சந்திராஷ்டமம் இருபது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை ஆறு ஒன்று மணி முதல் இருபத்தி ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை எட்டு மூணு மணி வரை சந்திராஷ்டமம் உண்டு. சந்திராஷ்டம தினத்தில் பேச்சில் கவனமாக இருக்க வேண்டும். வாத பிரதிவாதங்களில் ஈடுபட வேண்டாம். பரிகாரம்: அம்மன் கோயிலுக்கு சென்று விளக்கு போட்டு வாருங்கள். அத்தனையும் சுகமாகும். அடுத்தது விருச்சிகம். இதுவரை அஷ்டமத்தில் இருந்த சூரியன் சில கஷ்டங்களை தந்து கொண்டிருந்தார். அந்த கஷ்டங்கள் இனி இருக்காது. புதன் சூரியனோடு இணைந்து யோகம் தரும் நிலையில் இருக்கின்றார். தொழில் வியாபாரம் சிறப்பாக நடைபெறும். பத்தில் செவ்வாய் கேதுவுடன் இணைந்திருப்பதால் மருத்துவத்துறையில் உள்ளவர்களுக்கு வளர்ச்சி உண்டு. கட்டடம், ரியல் எஸ்டேட் தொழில்கள் முன்னேற்ற பாதையை நோக்கி நகரும். சுக்கிரன் ஏழில் பலம் பெற்று ராசியை பார்ப்பதும் சிறப்பு. குரு தன குடும்ப ராசியை பார்க்கிறார். குடும்ப உறவுகள் சிறப்பாக இருக்கும். அர்த்தாஷ்டம சனி வக்கரகதியில் இருப்பதால் சில எதிர்பாராத நன்மைகள் மகிழ்ச்சியை தரும்.
திருமண சுபகாரியங்கள் நிறைவேறும் வாய்ப்பு அதிகம். நான்கில் ராகு சனி கூட்டு மற்றும் செவ்வாய் பார்வை என கிரக நிலைகள் அமைந்துள்ளது. நீங்கள் எச்சரிக்கையுடன் ஒவ்வொரு விஷயத்தையும் அணுக வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்துகின்றன. எதையும் எடுத்தேன் கவிழ்த்தேன் என்று செய்ய வேண்டாம். பேச்சும் அப்படித்தான். பேச்சிலும் செயலிலும் கவனத்தோடு இருந்தால் பிரச்சனையின்றி இந்த வாரத்தை கடந்து விடலாம். சந்திராஷ்டமம் இருபத்தி ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை எட்டு நாலு மணி முதல் இருபத்தி நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை பத்து நாற்பத்தி ஆறு மணி வரை சந்திராஷ்டமம் உண்டு. சந்திராஷ்டம தினத்தில் பேச்சில் கவனமாக இருக்க வேண்டும். வாதப்பிரதிவாதங்களில் ஈடுபட வேண்டாம். பரிகாரம் அருகிலுள்ள சிவாலயத்துக்கு சென்று வாருங்கள். அடுத்தது தனுசு. ராசிநாதன் சப்தமஸ்தானத்திலிருந்து ராசியை பார்ப்பதும் ராசியின் வீரியஸ்தானத்தை பார்வையிடுவதும் சிறப்பு. மூன்றாம் இடத்தில் உள்ள சனி ராகுவால் கிடைக்கக்கூடிய நன்மைகள் குருவின் பார்வையால் அதிகரிக்கும். கேந்திர தோஷம் பெற்ற புதன் எட்டில் சூரியனோடு அமர்ந்திருப்பதால் சில எதிர்பாராத நன்மைகள் கிடைக்க வாய்ப்பு உண்டு. தடைகள் விலகும், புதிய ஒளி பிறக்கும். நீங்கள் எதிர்பார்த்த திட்டங்கள் சில நிறைவேறும் வாய்ப்பு உண்டு. ஆறாம் இடம் வலுப்பெற்று இருப்பதால் வேலை தேடுபவர்களுக்கு விரும்பிய வேலை கிடைக்கும். கலைத்துறையில் உள்ளவர்கள் கவனமாக இருந்தால் வாய்ப்புகள் அதிகரிக்கும். நண்பர்களால் உதவிகள் உண்டு. ஏழில் குரு தனித்திருக்கிறார். அவருக்கு கேந்திராதிபதி தோஷம் உண்டு. எனவே நண்பர்களிடமும் இல்லத்தில் உள்ள கணவன் அல்லது மனைவியிடமும் அனுசரணையாக நடந்து கொள்ள வேண்டும். யாருக்கும் துணிந்து நான் உதவுகிறேன் என்று வாக்கு தர வேண்டாம். முடிந்தால் செவ்வா முடிந்தால் சொல்லாமல் உதவுங்கள். காரணம், உங்கள் வாக்கை தவறவிடும் கிரகநிலைகள் உள்ளன. எனவே கெட்ட பெயர் வாங்க வேண்டாம். அஷ்டமத்தில் சூரியன் இருப்பதால் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. உடலிலும் மனதிலும் தளர்ச்சியும் சோம்பலும் ஏற்படும். சந்திராஷ்டமம் இருபத்தி நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை பத்து நாற்பத்தி ஏழு மணி முதல் இருபத்தி ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாலை மூணு முப்பத்தொன்பது மணி வரை சந்திராஷ்டமம் உண்டு. பரிகாரம் புதன் எட்டில் சுக்கிரன் ஆறில் பெருமாள் கோயிலுக்கு சென்று வழிபட்டு வாருங்கள். அடுத்தது மகரம். இவ்வாரம் ஆதாயம் தரும் அமைப்பில் உள்ள கிரகம் சுக்கிரன் மட்டுமே. பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் ஆட்சி பலத்துடன் அமர்ந்து உங்கள் லாபஸ்தானத்தை பார்வையிடுகிறார். கலைத்தொழிலில் உள்ளவர்களுக்கு சிறப்புகள் உண்டு. புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். கணவன் மனைவி உறவுகள் அதிக உரசலின்றி இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சிகரமான தருணங்கள் உண்டு. வீட்டிற்கு தேவையான பொருள்களை வாங்குவீர்கள். வெகு நாளாக எண்ணியிருந்த ஆடம்பர பொருள் ஒன்று வீட்டுக்கு வந்து சேரும். புதன் ஏழாம் ராசியிலிருந்து உங்கள் ராசியை பார்க்கின்றார். பொருளாதாரத்தில் சிக்கல் இருக்காது. உங்கள் பேச்சால் எளிதில் மற்றவர்களை வசப்படுத்தி வெற்றி பெறுவீர்கள். குழந்தைகள் பற்றிய சந்தோஷமான செய்தி கிடைக்கும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு சற்று சிரமமான சூழ்நிலை நிலவும். மேலதிகாரிகளால் மன கஷ்டத்துக்கு உள்ளாவீர்கள். கடைசி நேரத்தில் நிகழ்ச்சிகளில் மாற்றங்கள் ஏற்படும். அதனால் சமாளிக்க முடியாமல் திணறுவீர்கள். எதையும் எதிர்பார்த்து மாற்று வழியை கையில் வைத்துக் கொள்ளுங்கள்.
உங்களோடு தோள் கொடுத்தவர்கள் சில நேரங்களில் உங்களுக்கு உதவாமல் போகலாம். இடமாற்றங்கள் உண்டு. பரிகாரம் முருகன் வழிபாடு கை கொடுக்கும். அடுத்தது கும்பம். இதுவரை பஞ்சமஸ்தானத்தில் இருந்த சூரியன் ஆறாம் இடத்திற்கு வந்து புதனோடு இணைகிறார். ஆறாம் இடம் வெற்றி ஸ்தானம் என்பதால் நீங்கள் நினைத்த காரியம் வெற்றியடையும். திட்டமிட்ட காரியம் நடந்தேறும். உறவினர்களோடு மகிழ்ச்சியான தருணங்கள் உண்டு. சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் கலைஞர்களுக்கு நல்ல நேரம். முயற்சியின் பேரில் ஒப்பந்தங்கள் கிடைக்கும். கலை போட்டிகளில் வெற்றி கிடைக்கும். புதன் ஆறாம் இடத்தில் சூரியனோடு இணைந்து யோகம் தரும் நிலையில் இருக்கிறார். தகவல் தொழில்நுட்பத்துறையில் உள்ளவர்களுக்கு முன்னேற்ற ஒளி கிடைக்கும். பதவி உயர்வும் சம்பள உயர்வும் கிடைக்க வாய்ப்புண்டு. புதிய வேலை ஒப்பந்தங்களின் மூலமாக சிறப்பு பெறுவீர்கள். இடமாற்றங்கள் உண்டு. ராசியில் வக்கரச்சனி ராகுவோடு இணைந்திருக்கிறார். செவ்வாய் கேதுவோடு இணைந்து நேர்பார்வையில் பார்க்கிறார். உடல் ஆரோக்கியத்தில் மிகுந்த கவனம் தேவை. கணவன் மனைவி உறவு சிக்கல்கள் எட்டி பார்க்கலாம். அடிவயிறு, தலை போன்ற பாகங்களில் ஆரோக்கிய குறைவுகள் ஏற்பட்டு மருத்துவம் பார்க்க நேரலாம். வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது கவனம் தேவை. பரிகாரம் சனியின் தோஷங்கள் குறைய அனுமன் கோயிலுக்கு சென்று வாருங்கள். அனுமன் சாலிசா படிப்பதும் நன்மை தரும். அடுத்தது மீனம். ராசிநாதன் சுகஸ்தானத்திலிருந்து உங்கள் தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறார். தொழில் வளம் தரும். லாபம் அதிகரிக்கும். கௌரவம் கிடைக்கும். சிலருக்கு எதிர்பாராத சன்மானம் விருதுகளும் கிடைக்க வாய்ப்புண்டு. மூன்றில் சுக்கிரன் ஆட்சி பெற்றிருப்பதால் பொருளாதார சிக்கல்கள் வருவதற்கு வழியில்லை. எதையும் தைரியமாகவும் துணிச்சலோடும் எதிர்கொள்வீர்கள். ஆறில் கேது செவ்வாய் இணைந்திருப்பதால் எதையும் சமாளிக்கும் திறன் உண்டு. உடனடியாக எதிர்வினையாற்றாமல் இருந்தால் நீங்கள் எதிர்பார்த்த வெற்றி கிடைக்கும். இப்போது பொறுமை அவசியம். சுபகாரியங்கள் செய்யும் பொழுது சிறிய தடைகள் ஏற்படலாம். ஐந்தாம் இடம் பாதிக்கப்பட்டிருப்பதால் பிள்ளைகள் விஷயத்தில் கவனம் தேவை. பூர்வீக பிரச்சனைகளில் மனக்குழப்பம் ஏற்படும். நண்பர்களால் ஏமாற்றங்கள் வரலாம். மருந்து மாத்திரை செலவுகள் வந்து கொண்டே இருப்பதால் சேமிப்புக்கு வழி இருக்காது. பரிகாரம் சனிக்கிழமை தோறும் பெருமாள் கோயிலுக்கு சென்று வழிபட்டு வாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.